ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் தாய்ப்பால் குடிக்காம குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க, நல்லா குடிச்சிட்டு இருந்த குழந்தை குடிக்க மாட்டேங்குது, இல்லை பிறந்து ஒரு மாதம் ஆன குழந்தை குடிக்க மாட்டேங்குது, இது நிறைய விஷயங்கள் வந்துட்டே இருக்குது ரீசெண்டாக கமெண்ட்டில். ஸோ அதை பற்றி நான் ஏ டு Z எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் நிறைய பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை அப்லோட் பண்ணுறேன். பிறந்த குழந்தை அழறதும் தூங்காமல் முழிச்சிட்டே இருக்கிறதும் நிச்சயமாக நமக்கு ரொம்ப கலக்கமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்கள தூங்க வைக்கிறதுக்குள்ள ஒரு போராட்டமாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு டெலிவரி முடிஞ்சிருக்கும். அவங்க வேறு இதெல்லாம் பண்ணுறப்போ நம்ம உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இதில் கவலையாகவும் இருக்கும். இந்த நிலையில் அவங்க தாய்ப்பால் குடிக்காமல் இருந்தாங்க அப்படின்றப்ப அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா குடிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்கும். குழந்தைக்கு உரிய இடைவெளிக்கு பிறகும் தாய்ப்பால் குடிக்காமல் இருந்தால் பயப்பட வேணாம். இப்போ டாக்டர்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, சரி டூ த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் பால் கொடுக்கணும், டூ ஹவர்ஸ் ஒன் ஒன்ஸ் பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்களே வலுக்கட்டாயமாக குழந்தைக்கு பால் கொடுத்தாலும் குழந்தை தாய்ப்பால் குடிக்காது. இது கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. உரிய இடைவெளியை தாண்டி இப்போ நீங்கள் ஒரு டைம் பால் கொடுத்துருப்பீங்க, குழந்தை வயிறு ஃபுல்லாக பால் வந்துருக்கும், அதனால் குழந்தை குடிக்காமல் கூட விடலாம். அதனால் என் குழந்தை வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் கூட ஆச்சு, என் குழந்தை பால் குடிக்காமல் தூங்குறாங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறீங்க. குழந்தை டிஸ்டர்ப் பண்ணி பால் கொடுக்க வேண்டாம். அவங்க தூங்கி எழுந்த அப்புறம் வயிறு ரொம்ப காலியாக இருக்கும், அப்புறம் நம்ம பால் கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஒருவேளை ஒரு ரொம்ப நேரமாச்சுன்றப்ப எழுப்பி பால் கொடுங்க, தவறு கிடையாது. குழந்தை பசியால் இருக்கும் பொழுது குழந்தையே பசிக்காக அழும். அந்த டைமில் தூக்கி நீங்கள் பால் கொடுத்தீங்க அப்படின்றப்ப குழந்தை நிறைய நிறைய பால் குடிப்பாங்க. அப்போ பால் குடிக்காமல் இருக்காங்க, ரொம்ப பசிக்காக அழறாங்க, ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் கொடுத்தா கூட பால் குடிக்க மாட்டுறாங்க, அமைதியாக இருக்காங்கன்றப்ப மட்டும் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? அதாவது சில குழந்தைகள் அமைதியாக இருப்பாங்க, தாய்ப்பால் கொடுக்க ட்ரை பண்ணும்பொழுது மட்டும் வேகமாக அழுவாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க தெரியலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து பாலாடில் எடுத்து கொடுப்பாங்க. குழந்தை பசி அறிந்தும் அமைதியாயிடும். இது சரியான முறை கிடையாது. பிறந்த குழந்தைக்கு ஒரு ஸ்பூன் அளவு பாலே போதுமானது. அப்படின்னா குழந்தை வளர வளர பாலோட அளவு அதிகரிக்கும். அதோட குழந்தை தாய்ப்பாலை உறிஞ்சு குடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு பால் சுரக்கும். அதனால குழந்தை வந்து அழலன்றதால புட்டி பால் எடுத்து கொடுக்குறதோ பால் எடுத்து கொடுக்குறதோ தவறான விஷயம். அவங்களுக்கு இப்போ நீங்கள் பசி எடுக்கலாங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாம இருக்கீங்க, அடுத்த வேளை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு தானே ஆகணும். ஸோ இந்த வேளை நீங்கள் சாப்பிடாம இருக்கிறப்போ, ஏன்னா அடுத்த வேளை சாப்பிட நம்ம ரொம்ப டல் ஆகிடும், இதுவாகிடும். அதே மாதிரி குழந்தைங்க ஒரு வேளை குடிக்கலன்னா அடுத்த வேளை அவங்க குடிச்சு தான் ஆகணும், அவங்களுக்கு வேறு வழியே கிடையாதுனால ஒரு ரெண்டு மூணு டைம் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ஆட்டோமேட்டிக் குடிப்பாங்க. அதனால நீங்கள் இன்னொரு வழியை தேட வேண்டவே வேண்டாம். அவங்க பசி எடுத்தால் கண்டிப்பாக அவங்களே குடிப்பாங்க. அதனால இது வந்து அலட்சியப்படுத்துகிற விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கறது தவறு, சரிங்களா? குழந்தைய உடல்நிலையே சரியில்லாமல் போகும்போது குழந்தை பால் குடிக்க மாட்டாங்க. குழந்தை பால் குடிக்காமல் அடம் பிடிச்சாங்க அப்படின்றப்ப முதல்ல அவங்க காய்ச்சல் அறிகுறியாக இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்க. காய்ச்சலாக இருந்தால் கூட பாப்பா வந்து பால் குடிக்க மாட்டாங்க. காய்ச்சலாக இருந்துச்சு அப்படின்றப்போ பால் குடிக்கிறத குடிக்காமல் இருக்கிறத விட அழுதுகிட்டே கூட இருப்பாங்க. குழந்தைங்க தங்களோட உடலில் உண்டாகும் அசௌகரியத்தை தாய்ப்பால் மறுப்பதும் அழுவதும் மூலம் தெரியப்படுத்துவாங்க. குழந்தை ஒரு வேளை பசிக்காக அழறாங்கன்னு வச்சுக்கோங்க, கேப் விட்டு கேப் விட்டு அழுவாங்க. பால் கொடுத்தா குடிப்பாங்க. ஆனால் பால் கொடுக்குறோம் அப்போ கூட அவங்க குடிக்கவே மாட்டுறாங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக குழந்தைக்கு ஏதோ உடல் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றது அர்த்தம். குழந்தை அழுத பிறகு பால் கொடுக்க முற்பட்டால் குழந்தை அந்த வேகத்தில் பாலை குடிக்க விரும்பாது. முதல்ல குழந்தைய ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்கன்றப்போ தூக்கி தோள் மேலே போட்டு அவங்களை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்திட்டு கொஞ்சிட்டு முத்தெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பால் கொடுக்கணும். ச குழந்தைய சரியாக பிடிச்சிருந்து தாய்ப்பால் கொடுக்கணும். குழந்தையோட வாய் வந்து சரியாக மார்பு கம்பில் அவங்க பிடிச்சிருக்காங்களா, பால் அவங்களுக்கு ப்ராப்பராக கிடைக்குதா, பிறந்த முதல் நீங்கள் இப்போ எப்படி தாய்ப்பால் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இப்போ கொடுக்கணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் ரொம்ப கவனமாக கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒன் மந்த் வந்து ரொம்ப கவனமாக கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் இப்படி உட்காந்து கொடுக்குறது, குழந்தைக்கு அசௌகரியமான பொசிஷனில் கொடுக்காம கரெக்டான பொசிஷனில் கொடுக்கணும். சரிங்களா? ஃபீவராக இருந்தால் கூட குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. அடுத்து குழந்தைக்கு சளி பிடிச்சிருந்துச்சுன்னு மூச்சு விடுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும், மூக்கு அடைப்பாக இருக்கும். இப்போ அதை உறிஞ்சு குடிக்கணும் அப்படின்றப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரா உரிறன்றப்போ உரின மூக்கு நாசி வழி தான் பால் நம்ம ஃபீல் அப்படி உரியறப்போ உரியிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மூக்கு அடைச்சிட்டு இருந்தோம்னா அதனால கூட குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. ரெண்டு சொட்டு நேசிவன் ட்ராப்ஸ் வந்து அவங்க மூக்கை விட்டு அப்புறம் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா அவங்க குடிப்பாங்க. இதனால கூட குழந்தை மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருந்தால் உறிஞ்சு குடிக்க முடியாது, அதனால கூட அழுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நேரங்களை குழந்தைய தலையை கொஞ்சம் உயரமாக பிடிச்சி வச்சு தாய்ப்பால் கொடுக்கணும். பால் பற்றாக்குறை இருந்தாலும் பால் குறைந்து இருந்தாலும் கூட குழந்தை அழுவாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் மந்த் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மந்த் குழந்தை ஒரு வயிறு குட்டியாக இருந்திருக்கும், அப்போ அந்த பால் அவங்களுக்கு போதும். செகண்ட் மந்த் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் வயிறு பெருசாகும், அப்போ அவங்களுக்கு பால் பத்தாது. ஸோ பால் பத்தாமல் இருக்கும், அதே பால் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா எப்படி அவங்களுக்கு பத்தும்? ஸோ குழந்தை தாய்ப்பால் கொடுக்கணுன்றப்போ நீங்கள் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும். நீங்கள் நல்லா சத்தாக சாப்பிட்ட மட்டும் தான் குழந்தை நல்லா தாய்ப்பால் இருக்கும். ஸோ தாய்ப்பால் பத்தாமல் இருந்தால் கூட குழந்தை வந்து அழுவாங்க. சரிங்களா? அதனால பால் உறிஞ்சும் பொழுது போதுமான அளவு பால் குழந்தைக்கு வருதா, இல்லை அது ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னா கூட குழந்தை வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைக்கு வந்து வயிற்று கோளாறு ஏதாச்சும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால கூட அழுதுகிட்டே இருப்பாங்க. செரிமான பிரச்சனை ஏதாச்சும் வந்துச்சுன்னா பால் கக்கிட்டே இருப்பாங்க, அதனால கூட பால் குடிக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க வயிறு வந்து நல்லா உபுசாக காற்றுலாம் உள்ளே போயிட்டு இருக்கும். சப் பண்ணும்போது காற்றும் உள்ளே சப் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பா தாய்ப்பால் கம்மியாக வருதுன்னா காற்றோட இது சப் பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால கூட குழந்தை வந்து அழுவாங்க. அடுத்து அந்த மாதிரி குழந்தைங்க வயிறு பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கவே மாட்டாங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே வீட்டில் கண்டிப்பாக வசம்பு இருக்கணும். அந்த வசம்பை விளக்கு திரியில சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி கொப் தொப்புள்ள குழந்தைக்கு வட்டமாக போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது க்யூர் ஆகிடும். அந்த தொப்புள் வலி வந்து கண்டிப்பாக அந்த அந்த வயிறு எல்லாத்தையும் அது சரி பண்ணி விட்டுரும். எங்கள் வீட்டு சைடில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்போ குழந்தை வயிறு வலியில் அழுதுச்சு அப்படின்றப்போ கிரேப் வாட்டர் வந்து ஊற்றுவாங்க. பட் நிறைய பேர் அதை விரும்ப மாட்டீங்க. எங்கள் வீட்டில் அதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாங்களாம் பாப்பா இருக்கிறப்ப ஊற்றி பழகிட்டாங்க, இப்போ ஏன் பள்ளி பிள்ளைங்களுக்கு ஊற்றுறாங்க. அதெல்லாம் பேச போனால் அது பெரிய இதுவாக மாறிடும். ஸோ அதனால் லைட்டாக ஒரு ஸ்பூன் கொடுக்குறது எந்த ஒரு தவறும் கிடையாது. அளவுக்கு அதிகமாக கொடுத்தா தவறுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். ஸோ அந்த வசம்பு கொஞ்சம் எடுத்துப்பாங்க. வசம்பு கொஞ்சம் எடுத்து என் தாய்ப்பால் வந்து கேட்பாங்க. தாய்ப்பால் கொஞ்சம் நான் பால் கறந்து கொடுத்தேன்னா அந்த வசம்பு கொஞ்சம் விட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு குழந்தைக்கு வாயில் கொடுப்பாங்க. அது குழந்தை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டமக் பெயின் வந்து சரியாயிடும். சரிங்களா? நான் ஏதாச்சும் சிப்ஸோ ஸ்நாக்ஸோ பிரியாணியோ ரொம்ப சிக்கனோ சாப்பிட்டோன்னா குழந்தைக்கு வந்து வயிறு வலி வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்பாவுக்கு எதுவுமே ஆகாது, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. குழந்தை பிறந்த பிறகு இதெல்லாம் சாப்பிடணும் இதெல்லாம் சாப்பிடுறதுன்னு இருக்கு. ஏன்னா குழந்தை அதெல்லாமே காயப்படுத்தும். அதனால் குழந்தைக்கு தான் கஷ்டம். குழந்தைக்கு வந்து பேச தெரியாது, வாய் இல்லை. ஸோ நம்ம தான் அவங்களை கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இந்த காரணங்களாக குழந்தை வந்து அழுவாங்க. ரெண்டாவது, குழந்தை வந்து உரம் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உரம் விழுதுன்னு சொல்லுவாங்க. காதை தொட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, வயிறு வலி இல்லை, எதுவுமே இல்லை, ஃபீவர் இல்லை, சளி இல்லைன்றப்ப அழுதுகிட்டே இருக்காங்கன்னா அவங்க காது ஓரமாக அவங்க கட்டவரலை வச்சு நல்லா தேய்ச்சி பார்க்கணும். அப்படி தேய்ச்சி பார்க்குறப்போ அழுதாங்கன்றப்போ உரம் விழுந்திருக்குன்னு அர்த்தம். அதான் நம்ம வந்து குழந்தைய வகை இல்லாமல் தூக்கிட்டோன்றப்போ அது மாதிரி குழந்தைக்கு விழுந்து அதனால கூட குழந்தை அழுதுகிட்டே இருப்பாங்க. அது வந்து எங்கள் வீட்டு சைடெல்லாம் அது வேறு மாதிரி ஸ்டாப் பண்ணுவாங்க. நீங்கள் லைட்டாக அதை எடுத்து அழுத்தி குத்தி கொஞ்சோண்டு கோகோனட் ஆயில் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா அது சரியாயிடும். அப்புறம் அந்த நம்ம காதோட நரம்பு எல்லாமே நம்ம வாயோட கனெக்ட் ஆகிருக்கும். உறிஞ்சும் போது குழந்தைக்கு அந்த இடத்துல வலியாக இருக்கும். அதனால கூட குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. சரிங்களா? அடுத்து குழந்தை வந்து இப்போ வந்து யூரின் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இப்போது உங்கள் குழந்தை டயப்பர்லாம் போடுறாங்க அப்படின்றப்போ டயப்பரில் இருக்கிறப்ப பால் குடிக்காமல் இருந்தாலும் டயப்பரை கழட்டி விட்டுருங்க. அது ரொம்ப ஈரமாக இருந்துச்சு அப்படின்னு அதனால கூட தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க சும்மாவே நம்மளை வெறுப்பேற்றுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே இருக்காதுங்க, ஆனால் பால் குடிக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நான் இதெல்லாமே நார்மல் தான். ஸோ இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நானும் அதை ரொம்ப சீரியஸாக தான் எடுத்துப்பேன். ஏன்னா குழந்தை நான் என்ன நினைப்பேன்றப்போ என்னோட என்னோட இது என்னென்னா அவங்களுக்கு தான் வாய் இல்லைல்ல, அவங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப ரொம்ப கவனமாக பார்ப்பேன். ஸோ அவங்க குடிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றப்போ அதை ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அதை நான் பெருசாக பண்ணுவேன். குழந்தைக்கு காது வலி இருந்தால் கூட தாய்ப்பால் கொடுக்க மா குடிக்க மாட்டாங்க. நம்ம சர்வ் பண்ணுறப்ப காதோட நரமும் அது வலிக்கும். அதனால கூட குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டாங்க. சரிங்களா? இது மாதிரி நிறைய ரீசன் இருக்குங்க தாய்ப்பால் குடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஒருவேளை உங்களுக்கு குழந்தை தாய்ப்பால் குடிக்கல, உங்ககிட்ட வேறு ஆப்ஷனே இல்லை, உங்களுக்கு தாய்ப்பாலும் வரலன்ற பட்சத்தில் குழந்தைக்கு வேறு ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சுன்னா லைட்டாக ஃபுட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. இல்லை சிக்ஸ் மந்த் கூட அவள் ரொம்ப சின்ன பேபி குடிக்க தான் மாட்டுறாங்க, என்ன பண்ணுறதுக்கு மேலே ஆப்ஷன் இல்லைன்றப்போ உங்களுக்கு ஓகே அப்படின்றப்போ ஃபார்முலா மில்க் வந்து டாக்டர் கேட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு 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 பாலாடை அளவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். சரிங்களா? பால் இல்லைன்ற பட்சத்தில் அவங்க வயிறு ரொம்ப நிரம்பாமல் இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அதனால் கூட குழந்தை வந்து அழுவாங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து பாலும் குடிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, அவங்க அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி குழந்தைங்க ஒரு ஒரு குழந்தைங்க ஒரு ஒரு வகையாக இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம பால் கொடுக்குறப்ப அழுவாங்க. சும்மா ஒரு சில பாப்பாவுக்கு வந்து கேஸ் ப்ராப்ளமாக இருக்கும் வயிற்றுக்குள்ளே, அதனால கூட அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒரு சில பாப்பாவுக்கு சரியாக தூக்கம் இருக்காது. தூக்கம் இருக்காமல் இருந்தால் கூட அவங்க வந்து பால் குடிக்க மாட்டாங்க. ஒரு சில பாப்பாங்க வந்து அவங்க கை விரல் கால் விரல்லாம் நல்லா விரிச்சு பாருங்கள், ஏதாச்சும் எங்கேயாச்சும் எறும்பு கடிச்சிருக்கா, அதனால கூட பாப்பாங்க வந்து பால் வந்து அந்த வலியால் வந்து அழுதுட்டு குடிக்காமே இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக என் பாப்பா என் வீடை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும், அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன். என் வீட்டில் ஒரு பூரா வந்து என் செகண்ட் பேபியை வந்து பர்த்டேக்கு டூ டேஸ் முன்னாடி, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு டூ டேஸ் முன்னாடி அவங்கள வந்து முதுகில் வந்து பூரா கடிச்சிருச்சுங்க.
எங்கள் எங்கள் வீடை பார்த்தீங்கன்னா ஒயிட் டைல்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருப்பேன். எங்கேருந்து அது வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நம்ம குழந்தை எப்படி வச்சுருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஒரு ஒரு நான் ஃபஸ்ட்டு குழந்தைய ஒரு மாதிரி வச்சுருந்தேன். அவனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்ததோ அதெல்லாம் இவனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கவனமாக இருந்தேன். இவனுக்கு புதுசு புதுசாக நிறைய பிரச்சனை வருது. இந்த பூராங்க அடிக்கிறது, விக்கல், ரெண்டு ஒரு ரெண்டு நாள் ஃபுல்லாக கூட விக்கல் கண்டினியூஸாக என் பாப்பாவுக்கு வந்துச்சு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக நான் இவங்ககிட்ட பார்த்தேன். ஸோ அதனால் ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு விதம். நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப லேசியாக இருக்காதீங்க. குழந்தை அழறாங்கன்னா டக்குனு எழுந்து உட்காந்து பால் கொடுங்க. நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. மார்பகத்தெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ட்ரெஸ் அடிக்கடி மாற்றுங்க. ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணுங்கள். தலையில நல்லா தூக்கி நல்லா கொண்ட போட்டு அழகாக இருங்க. நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க. நிறைய பால் குடிங்க. முட்டை எடுத்துக்கோங்க. நல்லா தாய்ப்பால் சுக்கிற பொருளை தேடி தேடி சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு குழந்தை வச்சுருக்கீங்க, குழந்தைய பற்றி ஏன் அழுவாங்க, ஏன் சிரிப்பாங்க, எவ்வளோ மணி நேரம் தூ அதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட் அது மாதிரி தான் பாப்பா இருக்கும்னு நினைக்காதீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எது வந்தால் நார்மல், எது வந்தால் அப்நார்மல் சொல்லிட்டு, சரிங்களா? இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். வேறு ஏதாச்சும் விட்டுருக்கேன் அப்படின்றப்ப கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஆ ரீசெண்டாக இன்னொரு சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, பால் குடிக்கிறான், ரெண்டு நாளாக பால் குடிக்கல அப்படிலாம் சொல்லி கேட்குறீங்க. பிரச்சனை இல்லை, ரெண்டு நாளாக பால் குடிக்கலன்னா அவனுக்கு வேறு மாதிரி எதனா அவங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? ஆனால் ரெண்டு நாள் மூணு அவங்க தூங்க தூங்கும்பொழுது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த டைமில் மார்பகத்தை வச்சு பால் கொடுங்க. பால் கொடுக்கறத மட்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ரெண்டு நாள் ஆனால் கூட பிரச்சனை இல்லை, உங்கள் பாலை மட்டும் கறந்து விடுங்க. அவங்க கண்டிப்பாக உங்கள் பாலை குடிப்பாங்க. நம்ம தாய்ப்பால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க, குடிப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில அவங்க குடிக்கல, அந்த பிரச்சனை என்னன்றதை கண்டுபிடிச்சி அவங்களை கூல் பண்ணுங்கள். என் பாப்பாவை ரீசெண்டாக ரைம்ஸு நாங்கள் டிவி வச்சுருக்கோம். டிவியில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி ரைம்ஸ் போடுவேன். அந்த ரைம்ஸ் பார்த்தா தான் இப்போ சாப்பிட்றாங்க. ஏன்னா ஃபோன் பழகக்கூடாதுன்னு சொல்லி டிவி பழகினா டிவி இல்லாமல் இப்போ இருக்க மாட்டுறாங்க. ஸோ ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. ஸோ ரொம்பலாம் பெயின், ரொம்பலாம் கவலையை எடுத்துக்காதீங்க. நான் ஹாப்பியாக நார்மலாக எடுங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட டாக்டர் கிட்ட கேளுங்க. குழந்தை விஷயத்தில் நம்ம எந்த ஒரு விளையாட்டும் பண்ணக்கூடாது, சரிங்களா? Okay friends, thank you so much. Bye bye.